Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்குறோம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரம்ஜான் ஸ்பெஷலுக்கு சூப்பரான சிக்கன் பிரியாணிங்க எப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வீடியோ எடுத்துக்கிறேங்க, கையோட வீடியோ எனக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க வாங்க, பல்காக வீடியோ பிரியாணி செய்கிறோம், அதை ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா சரி என்னமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது இன்றைக்கி வந்து 5 கிலோக்கு உண்டான அளவுகள் நான் சொல்கிறேங்க, நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுப்பை முதல்ல பெரிய அடுப்பு வச்சுக்கோங்க. அதில் பெரிய பாத்திரம் பிரியாணி செய்கிறதுக்கு உண்டான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது வந்து 5 கிலோ தாராளமாக எங்களுக்கு பிடிக்கும் பாத்திரம். அதனால் நாங்கள் இதில் ஏற்கனவே செஞ்சுருக்கிறதுனால நாங்கள் இதை எடுத்திருக்கோம். 5 கிலோ அரிசி 6 கிலோ சிக்கன் போட்டு நாங்கள் செஞ்சுருந்தாங்க. பாருங்கள், அது பாத்திரம் வச்ச உடனே ஆயில் சேர்த்துருங்க, கடலை எண்ணெய் சேர்த்துருங்க. 1.25 லிட்டர் அளவுக்கு 5 கிலோக்கு 1.25 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு பிரியாணியில் ஒரு 10 இலை கிராம்பு, பட்டை, ஏலக்காய் இது எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். அன்னாச்சி போடலாம். அதாவது 1 கிலோவுக்கு 6 கிராம்பு, 6 கிராம்பு வீதம் 5 கிலோவுக்கு 30 கிராம்பு, 1 கிலோவுக்கு 4 பட்டை, 4 பட்டை வீதம் 5 கிலோவுக்கு 20 பட்டை, ஏலக்காய் அதே மாதிரி 4 ஏலக்காய்னா 5 கிலோ வீதம் 20 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட்டு கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. வெங்காயம் பெரிய வெங்காயம் நல்லா நீள வாக்கில் நைஸாக ஸ்லைஸாக சீவி எடுத்துக்கலாம், இல்லைனா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அது உங்கள் விருப்பம். நான் வந்து 2 கிலோ அளவுக்கு சேர்த்துருக்கேங்க வெங்காயம். பெரிய வெங்காயம் 1 கிலோவுக்கு 400 கிராம், அப்போ ஐநாங்க 20, 2 கிலோ எடுத்திருக்கேன் வெங்காயம் சீவி எடுத்திருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு வதக்கணுங்க. வெங்காயம் குயிக்காக வதங்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தி வதக்கும் போது குயிக்காக வதங்கி வரும். நான் பாருங்கள் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். ஏன்னா சாதத்துக்கு தூள் உப்பு கொஞ்சம் உரைக்காது, அதனால் கல் உப்பு சேர்த்திக்கிறேன். கல் உப்பு வந்து பாருங்கள் 2 கைப்பிடி பாருங்கள் இந்த அளவுக்கு, அதாவது உள்ளங்கை அளவுக்கு எடுக்கலைங்க, இந்த விரல் அளவு 4 அளவுக்கு நான் 2 கை அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு வதக்குங்க. குயிக்காக நம்மளுக்கு வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். பாருங்கள் நல்லா வெங்காயம் பாருங்கள் நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு அந்த கலர் கோல்டன் ப்ரௌன் கலர் மாதிரி மாறி வந்துட்டுருக்கு பாருங்கள். கருகிடக்கூடாதுங்க, குறிப்பாக கருகாமல் இந்த மாதிரி கலரில் வரணும் வெங்காயம். அப்போ தான் வந்து சீக்கிரம் வந்து பிரியாணி வந்து கெட்டு போகாது, சலிச்சு போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பிரியாணினா இந்த மாதிரி நல்லா வதக்கிடுங்க, அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு பாருங்கள் இப்போ வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். நம்ம தக்காளி அளவுகள்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி 400 கிராம் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. தக்காளி 1 கிலோவுக்கு 400 கிராம், அதாவது தாராளமாக 2 கிலோ தக்காளி சேர்த்திக்கலாம். கூட ஒரு 1/4 கிலோ சேர்ந்து போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் 2 கிலோ போதுமான அளவாக இருக்கும். பாருங்கள் 2 கிலோ தக்காளி நான் எடுத்து கட் பண்ணியிருந்தேன். 1 கிலோவுக்கு 400 கிராம் வீதம், 5 கிலோவுக்கு ஐநாங்க 20 கணக்கு. சரிங்களா? கரெக்டாக நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள் தக்காளி நான் 2 கிலோ இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. இஞ்சி பூண்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்களா தெரியும், நல்லா அந்த அந்த தோலெல்லாம் நல்லா சுருங்கி வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்தணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? தக்காளி இருந்த கலரே எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி கலர் சூப்பராக நல்லா தக்காளி வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாங்க. இஞ்சி பூண்டு அளவுன்னு பார்த்தீங்கன்னா நான் 5 ஸ்பூன், அதாவது 1 கிலோவுக்கு ஒரு, அதாவது கரண்டி குழி கரண்டி மாதிரி எடுத்திருந்தேன். அதனால் 5 கரண்டி சேர்த்திக்கிட்டேன். அளவுன்னு பார்த்தீங்கன்னா சரிக்கு சமமாக சேர்த்திக்கலாம். நான் 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. மட்டன் பிரியாணியாக இருந்தால் சரிக்கு சமமாக சேர்த்திக்கலாம். சிக்கன் பிரியாணியாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்திக்கலாம். ஒரு சிலருக்கு பூண்டு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் சரிசமமாக கூட சேர்த்திக்கலாம். 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு வீதம் நான் வந்து 5 கிலோவுக்கு அரை கிலோ, அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு, 1 கிலோ மொத்தம் நான் எடுத்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், அதாவது கொத்தமல்லி புதினா சேர்த்திக்கிறேன். கொத்தமல்லியும் புதினா வந்து ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து பொடியாக கையில் வந்து நான் 4 கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்து போட்டிருந்தேன். அரைக்கட்டு கொத்தமல்லி புதினா, முக்கால் கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு கட்டு இருந்தால் கூட போடலாம். பெரிய கட்டாக இருந்தால் தேவையில்லைங்க, சின்ன கட்டாக இருந்தால் ஒரு ஒரு கட்டு போட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு தயிர் சேர்த்திக்கலாங்க. தயிர் வந்து 1.25 லிட்டர் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. நான் சிக்கனில் ஏற்கனவே நான் வந்து எப்போவுமே சிக்கனில் வந்து ஊற வச்சுருவேங்க மிளகாத்தூள் சேர்த்தி. அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இதில் வந்து ஒரு 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன். அதாவது 1 கிலோவுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூனும் போடலாம், 2.5 டேபிள் ஸ்பூனும் போடலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுவேன், பத்தலைன்னா நம்ம சேர்த்திக்கலான்ட்டு. இப்போ இதில் ஒரு சிக்கனில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு தாங்க சேர்த்திருந்தேன். உப்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த சிக்கன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அடுத்த தடவை இதே மாதிரி தான் செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கனில் உப்பு காரம்லாம் பிடிச்சி நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு இந்த மாதிரி லைட்டாக அந்த தண்ணி பிரிஞ்சு வரும். இப்போ இதுக்கு தண்ணி அளந்து ஊற்றிடலாம். ரொம்ப நேரம் சிக்கன் வேகணும்னு அவசியம் இல்லைங்க. தண்ணி வந்து குயிக்காக வெந்து வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ரொம்ப நேரம் தண்ணி ஊற்றுனீங்கன்னா டைம் ஆகும், சிக்கன் உடைய ஆரம்பிக்கும். அதனால் நான் பக்கத்துலேயே தண்ணி வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். தண்ணியை சேர்த்திட்டேன். அதாவது எனக்கு 13 படி, எந்த இதில் அளக்குறீங்களோ நீங்கள் அதுக்கு டபுளாக எடுத்துக்கோங்க. எனக்கு 13 படியில் நான் அளந்தேன், பச்சை அரக்கா படியில். அதனால் எனக்கு வந்து 13 படிக்கு 26 படி தண்ணி வந்தது. தண்ணி கடை ஊற்றிருக்கேன் அளந்து. பச்சை மிளகா முழுசாகவே சேர்த்திக்கோங்க, கீரியெல்லாம் நான் சேர்க்கல. இப்போ பாருங்கள், எலுமிச்சம்பழம் ஒரு 6 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். இது புளிப்பு நல்லா இருக்குன்றதுனால நான் 6 எலுமிச்சம்பழம் மட்டும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கலாம். அதை சாறு பிழிஞ்சு அதையும் சேர்த்திக்கிட்டேங்க.
பச்சை மிளகா பாருங்கள், கடைசியாக தான் நான் சேர்த்துறேன். நீங்கள் மொதவே சேர்த்துறதா இருந்தால் மிளகாத்தூள் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் அப்படி வேணும்னா இன்னும் கொஞ்சம் வந்து மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கலாம். உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. நீங்கள் குடிச்சு பாருங்கள், உப்பு லைட்டாக ஒரு கல் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா அரிசி போடாமல் இருக்குது இல்லைங்களா, அரிசி போட்ட பிறகு கரெக்டாக ஈக்குவல் ஆகிடும். அதனால் உப்பு ஒரு கல் சுருக்குன்னு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருந்தேன். ஒரு 1/4 மணி நேரம் ஊறி இருந்தது. அதை வந்து அப்படியே தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டதுனால இது பாருங்கள், அரிசியை தண்ணி வடிச்சதுனால அப்படியே சட்டியோட கமுத்துட்டேன். ஏன்னா டைம் ஆகிட்டே இருக்கும், நம்ம கரெக்டாக நம்ம லஞ்சு கொடுக்கணும் கொடுக்குறவங்களுக்கு. அதனால் நாங்கள் குயிக்காக அரிசி ஊற போட்டேங்க. சாரிங்க, அரிசி ஊற போடும்போது வீடியோ எடுக்கலை. இப்போ பாருங்கள், அரிசி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துட்டுருக்கு. அடி பிடிச்சிடும், பார்த்து மெதுவாக இடையில ஒரு தடவை கிண்டி விடுங்க. பாருங்கள், எனக்கு கிண்டுறதுக்கு வந்து கை வலிக்கும். அதனால் என் வீட்டுக்காரர் தான் கரெக்டாக சாப்பாடு பிரியாணின்னு செஞ்சாவே அவரை தான் உட்கார வச்சுருவேன் அடுப்புக்கிட்ட. ஏன்னா மற்ற வேலையெல்லாம் நான் ஒவ்வொன்றா செஞ்சுக்குவேன். இந்த சாப்பாடு கிளறும் போது மட்டும் இந்த ஷோல்டர் கொஞ்சம் பெயின் வரும் எனக்கு. அதனால் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் கிடையாது, இருந்தாலும் எனக்கு வரும்ன்றதுனால நான் வந்து இது ரிஸ்க் எடுக்க மாட்டேன். இப்போ பாருங்கள், அவர் வந்து மெதுவாக அப்படியே கிண்டி விட்டுட்ருக்காரு. இப்போ பாருங்கள், அரிசி சேர்த்துட்டு மெதுவாக கிண்டி விடுங்க. கறி உடஞ்சிடக்கூடாது, பார்த்து கிண்டுங்க. ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தா அடி பிடிச்சிரும், அப்புறம் சோறு ஃபுல்லாகவே வீணாக போயிடும். அந்த அடி பிடிச்ச வாசம் வந்துடும். அது பிரியாணின்றது வந்து கரெக்டாக அந்த தம்மு விட்ற வரைக்கும் பர்ஃபெக்டாக வரணும்னா பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி வந்து நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் வத்தட்டோங்க, அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எனக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணி பார்த்தாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து உப்பு காரம் எதையுமே அரிசி சேர்த்திட்டிங்கன்னா எதையுமே போட முடியாது. இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து தம்மு விட்டுறலாம், இந்த தண்ணியோட தம் விட்டுறலாம். பாருங்கள், பாத்திரத்தை பிரியாணி பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல் யூஸ் பண்ணாத தோசைக்கல்லுங்க. இது எப்போவுமே தம் விட்றதுக்காக நான் இரும்பு கல் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு அந்த அனல் வந்து அடுப்பு அனல் வந்து இந்த தோசைக்கல் மேலே படணும். இப்போ இந்த பாருங்கள், நான் கீழே இறக்கி வச்சோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே தூக்கி வச்சுருங்க. அம்மாடியோ எவ்வளோ வெயிட்டாக இருக்குது, எப்படியோ ஒன்று தூக்கிட்டார். ரெண்டு பக்கம் ரெண்டு பேரும் பிடிக்காம இவர் ஒருத்தர் தூக்கிட்டார். இப்போ பாருங்கள், கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை கடைசியாக தூவி விட்டார். தூவிட்டு இப்போ மெதுவாக ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம வந்து இப்போ அனல் அதிகமாக தான் இருக்குது, அனல் குறைச்சி வைக்கலை இன்னும். ஏன்னா அந்த கல் தோசைக்கல்லாம் கொஞ்சம் அனல் சுருன்னு உரைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மெதுவாக ஒரு தடவை இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மி ஆகட்டும், அதுக்கப்புறம் தான் தம் விட முடியும். உடனே நம்ம எதுக்காக தோசைக்கல் வச்சோன்னா அடி பிடிக்காது, அதுக்காக தான் குயிக்காக நம்ம வந்து வச்ச காரணம் வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு பாருங்கள், மொதல் இருந்த தண்ணிக்கு இப்போ இருந்ததுக்கு இதுதாங்க கரெக்டான பக்குவம் தம் விட்றதுக்கு. இப்போ விட்டுருங்க தம்மு, இல்லைன்னா குழஞ்சி போன மாதிரி ஆகிடும் சாதம். இப்போ பாருங்கள், தம் விட்றதுக்கு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி வந்து வேர்வை தண்ணி, தட்டில் இருக்கிற தண்ணி வேர்வை தண்ணி உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு காட்டன் துணி நல்லா தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் ஒரு காட்டன் துணியை வந்து நான் டபுள் சைடாக தைச்சி வச்சுருக்கேன். அந்த தைச்ச வச்ச துணியை தான் நான் இந்த மாதிரி கரெக்டாக எனக்கு பிரியாணி செய்கிறதுக்கு உண்டான பாத்திரத்துக்கு இது பாருங்கள், இந்த பாத்திரத்துக்கு உண்டான அளவில் தான் நான் பெருசாக தைச்சி வச்சுருக்கேன். இது கரெக்டாக மூடி போட்டுட்டு துணி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு இதுக்கு மேலே வெயிட் வைக்கணுங்க. பெரிய பாத்திரத்தில் தண்ணி இல்லை ஒரு குடத்துல தண்ணியோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நான் வந்து பாருங்கள், என் வீட்டுக்காரர் அதுக்குள்ளே தண்ணி தூக்கி வச்சிட்டாரு. ஏங்க வச்சிங்க, இது வைங்க, கல் வைங்க. கல் வச்சு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இதில் பக்கெட்டில் தண்ணி நல்லா முக்கால் வாளி தண்ணி இருக்குது, அதனால் அப்படி வச்சுட்டேன்.
இப்போ நம்ம தம் விட போகிறோம். தம் விட்றதுக்கு இந்த மாதிரி வெயிட்டான பாத்திரம் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக 15 நிமிஷம் டைம் செட் பண்ணிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. குறிப்பாக பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தம்மை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஒரு சிலர் நெருப்பு வைப்பாங்க, ஒரு சிலர் சுடு தண்ணி வைப்பாங்க. இந்த மாதிரி எது வேணாலும் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம். இப்போ பாருங்கள், நான் தட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணி பாருங்கள், வேர்வை தண்ணி அதுலேருந்து அப்படியே விழுகுது. இப்போ மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த துணியை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் இந்த வேர்வை தண்ணி தட்டில் இருக்கிறது உள்ளே போகாமல் இருக்கிறது தான் நம்ம காட்டன் துணி சேர்த்துறதே. இப்போ பாருங்கள், அருமையான நம்மளுடைய சிக்கன் பிரியாணி ரெடிங்க. சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டாக வந்துருந்தது. கடைசியாக இதுக்கு ஃபைனல் டச்சாக என்னன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு 6-7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சுற்றியும் சேர்த்தி விட்டுருங்க. நான் ஃபஸ்ட்லேயே நெய் சேர்த்தலைங்க, கடைசியாக தான் நான் சேர்த்திக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய சிக்கன் பிரியாணி சூப்பராக எப்படி ரெடியாக இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு தடவை நெய் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை பெரட்டி விடுங்க, போதும். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.